ஃப்ரெண்ட்ஸ், நான் சரண்யா. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம பாப்பாவோட ஆக்டிவிட்டி தான். அவள் என்னெல்லாம் பண்ணுறா அப்படின்னு பார்க்கலாம். வாங்க வீடியோஸ்ல போகலாம். என்ன பண்ணுறீங்க? இந்த பொண்ணு பண்ணுறது பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். திருநாள் பூச்சி விட்றாளாமா பாருங்க என் பொண்ணு. அங்கே போய் எடுத்துட்டு வந்துச்சு. செவுத்தை தொட்டுட்டு இங்கே வந்து அம்மா நெத்தியில. ஐயோ ஐயோ, ஒவ்வொரு பழக்கமாக பழகுறா பாருங்க. பார்க்குறாங்க. ஆச்சபு அம்மாக்கு வை இனிப்பில். பாத்தீங்கல்ல என் பொண்ணு அழகு கியூட்டி. இப்போ பாப்பா என்ன பண்ணுறான்னா பந்து எடுத்து போட்டுட்ருக்கா. நைட் ஆயிடுச்சுல, அதனால் பந்தை வந்து இங்கே எடுத்து போட்டுட்ருக்கா. அவள் கரெக்டாக போய் பந்தை மட்டும் எடுப்பா பாருங்களேன். எத்தனை பொருள் கிடக்கு நீங்களே பாருங்கள். கரெக்டாக போய் பந்தை மட்டும் எடுத்துகிட்டு வருவா என் தங்கம். பார்த்தீங்களா நம்ம பாப்பாவை, வர்ஷா பாப்பாவை. ஆட்டப்பா கொண்டு வந்துருவோம், பார்க்கலாம். இப்பவும் பாருங்க, நான் சொல்கிறது பொய்யா இருந்தா பாருங்க. பார்த்தீங்களா? ஓ அச்சப்போ. ம், அப்படிதான்டா குட்டி. சில பிள்ளைங்க எல்லாத்தையும் எடுத்து உள்ளே போடுவாங்கல்ல, அப்போ அப்படி இல்லை, பந்தை மட்டும் கரெக்டாக எடுத்து போடுவாள். எதுக்குள்ளே எது இருந்தது அந்த அறிவுலாம் இருக்குது பிள்ளைக்கு. நம்ம வர்ஷா பாப்பாக்கு. என் பொண்ணு இல்லை, அறிவு இருக்காதானே. பாருங்க, பார்த்தீங்களா?
சூப்பர். எல்லாரும் பாப்பாவுக்கு ஒரு ஹார்ட்டு கொடுத்துருங்கண்ணே, லைக் கொடுத்துருங்க. வா
வா.
வா வா.
வா.
என்ன?
வா.